தமிழை காப்பாற்றுவதற்கு ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனும் கடைசி வரை உயிரை கொடுப்பான் என்பதை எந்த இடத்துல நிலைநாட்டி காட்டினோம்னா, 1972ஆம் ஆண்டு கோயம்புத்தூர்ல மாணவர் அணி நடத்திய ஒரு மாநாட்டில் இன்று நமது தமிழக முதல்வர் அன்னைக்கு 18 வயசுல மேடையில் போய் உட்கார்ந்துருக்காரு. மாணவர் அணி மாநாடு. மாணவர் அணிக்கு அன்னைக்கு பொறுப்பாக இருந்தவர் எல் கணேசன். தலைவர் பேர் அன்னைக்கு பேச்சாளர்கள் பேரில் இல்லை, நம்ம முதலமைச்சருடைய பேர். அவருக்கு வயசு 18, சின்ன பையனா போய் உட்கார்ந்துருக்காரு. அந்த மாணவர் அணி மாநாட்டை பார்த்தோன்னே நம்மளும் பேசணும்னு சொல்லிட்டு எல் கணேசன்ட்ட வாய்ப்பு கேட்கிறாரு. நான் கொஞ்சம் நேரம் பேசுகிறேன், பொறுப்பா முதலமைச்சர் மகன்னா உடனே நாங்கள் கொடுத்துருவோமா, வெயிட் பண்ண, இல்லை ஒரு 5 நிமிஷமாவது நான் பேசுகிறேன். அவருக்கே என்ன நிலைமை பாருங்க. சரி ஒரு 5 நிமிஷம் பேசு அப்படின்னு இப்போ இருக்கிற நம்ம முதல்வருக்கு 5 நிமிஷம் கோயம்புத்தூர் மாநாட்டில் பேசுறதுக்கு டைம் கொடுக்குறாங்க. அந்த 5 நிமிடத்தில் நமது தலைவர் பேசிய பேச்சு என்ன தெரியுமா? மொழிக்காக உயிரை கொடுத்த தியாகிகளினுடைய பட்டியலில் நானும் சேர்வதற்கு தயாராக இருக்கிறேன். எங்க அப்பாவுக்கு 4 ஆம்பளை பிள்ளைய, அதுல நான் ஒரு பிள்ளை இறந்து போறதுனால எங்க அப்பா யாரும் கவலைப்பட மாட்டாரு, மீதி 3 பிள்ளைய எங்க அப்பாவை பார்த்துக்குவாங்க. நான் தமிழுக்காக உயிரை கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று 18 வயதில் கோயமுத்தூர் மாநில மாநாட்டில் தனது உயிரை பணயம் வைத்து பேசிய தலைவர் தான் இன்று நமது தமிழக முதல்வர், திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி mkstalin. ஆனா இன்னைக்கு எந்த மாதிரி சூழ்நிலையில தலைவர் அரசியல் பண்ண வேண்டியிருக்கு தெரியுமா? ஒரு அரை பைத்தியம். ஏன் அரை பைத்தியம் சொல்றேன்னா, முழு பைத்தியம் அது பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு பேசாம உட்காந்துருக்கான், அல்லது ஏதாவது அப்படியே நின்று அப்படியே படுத்து தூங்காம இப்படியே உட்காந்துருக்கான். பைத்தியம் இல்லாதவன் நார்மலா இருப்பான். இந்த அரை பைத்தியம் தான் என்ன செய்யும்னு கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும். அந்த அறப்பைத்தியத்திலிருந்து விலகி கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் முந்தா நாள் வந்து நமது கழகத்தில் இணைஞ்சிருக்காங்கன்னா, அந்த பைத்தியத்தை தாங்க முடியாம இந்த பைத்தியம் கூட நம்மளால வேலை பார்க்க முடியாதுடான்ட்டு. இதுல உடல் மொழிகளை ஆய்வு செய்கிற அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் பேசும்போது இப்படி நடுத்தலையை சொரிஞ்சுக்கிட்டே பேசுவான், பார்த்துறீங்களா? அதாவது தம்பி அப்படின்னா அவனுக்கு பேசுனது மறந்து போச்சுன்னு அர்த்தம். இந்த இடத்துல சொரிஞ்சான்னா அடுத்த பாயிண்ட் வந்துடும். சில பேர் இப்படி கழுத்தை தடவிட்டே பேசுவான், பார்த்துறீங்களா?
நான் இந்த கூட்டத்தில் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன் என்றால் அப்படின்னா ஒன்றும் தயார் பண்ணாமல் வந்திருக்கான்னு அர்த்தம். ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இந்த கழுத்தை தடவை தடவை அடுத்து என்னத்தையாவது பேச முடியான்ட்டு இங்கே தடவிட்டு இருப்பேன். சில பேர் இந்த பட்டனை பூட்டுவான், திரும்பி திறப்பான். பார்த்துறீங்களா? இந்த மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்தில் நான் வைக்க போகின்ற அந்த கருத்துக்கள் அப்படின்ட்டு படிச்சுட்டு வந்ததை மறந்துட்டான்னு அர்த்தம் இந்த பட்டனை போடுறவன். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீர ஆவேசமாக பேசுகிறவங்க இந்த துண்டை அப்படி மேலே அப்படி தூக்கி போடுவாங்க. அவங்க அடுத்த கருத்துக்கு தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம். ஆனால் இந்த தாவங்கோட்டையை தடவிட்டே பேசுகிறான் பார்த்தீங்களா, அதுக்கு என்ன உடல் மொழியில் பயன் இது இப்போ வச்சுருக்காங்க அர்த்தம்னா, இன்னைக்கு ஒருத்தன்ட்ட ஒரு திருடன்ட்ட இருந்து உண்மையை கறக்கணும்னா போலீஸ்காரங்க உண்மையை சொல்கிறா, இல்லைங்கய்யா இல்லைங்கய்யா இல்லைங்கய்யான்னா அவன் உலக புறாடுன்னு அர்த்தம். இந்த அப்படின்னா என்ன? உடல் மொழிகளுடைய ஆய்வியல் அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த வாயை திருப்பி திருப்பி தடவுறவன் உலகத்திலே மிகப்பெரிய பொய்காரன் அவனாத்தான் இருப்பான்ட்டு. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, நான் இது ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றேன். நீங்கள் யாரையாவது கணக்கு போட்டுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அந்த அறப்பைத்தியம் பேசுதியா அன்னைக்கு திராவிடத்தை கை நீட்டி பேசி கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த அறப்பைத்தியத்தை பிடிச்சி உள்ளே வைக்க வேண்டியதானன்ட்டு. அதுக்கு ஏன் அதை பிடிச்சி உள்ளே வச்சா என்ன ஆகும்னா, ஜெயிலில் இருக்கவனுக்கும் பைத்தியம் பிடிச்சிடும் அந்த குரூப்பு. அதனால தான் அந்த குரூப்பை பிடிச்சி உள்ளே வச்சா ஜெயிலில் இருக்கவனுக்கும் பைத்தியம் பிடிச்சிடும். சிறைச்சாலையில் இருக்கிற அந்த ஜெயிலரும் சட்டையை கிழிச்சிட்டு காக்கி சட்டையை கிழிச்சிட்டு வெளியே வந்துடுவார். எவன்டா இவனை கொண்டு வந்து இங்கே உள்ளே வச்சாங்கன்ட்டு. அதனால தான் அந்த அறப்பைத்தியம் முத்தி முழு பைத்தியமாகி அதுவே செவுத்துல மோதி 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 நுரைய கக்கி கீழே விழுந்துருங்கிறதுனால தான் அந்த அறப்பைத்தியத்தை இதுவரைக்கும் கைது செய்யாமல் வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த அறப்பைத்தியம் கூட எங்கள் தலைவர் அரசியல் பண்ண வேண்டியது. எப்படி பேசிட்டு இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, அடே அப்பா, பெரியாரும் அம்பேத்கரும், ஆஹா, அம்பேத்கருக்கு நான் மிகப்பெரிய அடிமை, வள்ளுவர் என்னுடைய தாத்தா, வள்ளுவர் என்னுடைய பெரியப்பா, வள்ளலார் என்னுடைய தாய் மாமே, எல்லாம் சொந்தக்காரங்க. வள்ளுவர் இவருடைய தாத்தா. வள்ளுவர் உங்க தாத்தான்னா வள்ளுவர் வந்து கல்லுண்ணாமை அப்படின்னு ஒரு 10 அதிகாரம் எழுதியிருக்கார். கல்லு குடிக்காத. வள்ளுவர் எங்க தாத்தா அப்படின்னு மேடையில் கல்லு குடிச்சுக்கிட்டு இருக்கான்.
இந்த குரூப்புகளோட எல்லாம் அரசியல் பண்ண வேண்டியிருக்கு என் தலைவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1000 பேர் என்னை செருப்பால் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், 1000 பேர் என் முகத்திலே காரி துப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு என்னுடைய கொள்கை வலிமையானது. அட கொடுமைய, 1000 பேர் செருப்பால் அடிச்சுக்கிட்டு இருக்காங்கிறத கேட்டுட்டான் என் கொள்கை வலிமையானதுன்னு பேசுறான்னா இந்த குரூப்பை பைத்தியத்தில் சேர்க்கிறதா வேற எதுல சேர்க்கிறது?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.